குழந்தையை போல் இருக்கிறது தான் பற்றற்று இருக்கிறது. குழந்தை எந்த குழந்தை? பிறந்த குழந்தையை போல் இருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய பற்று இல்லாமல் இருக்கிறது. இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விஷயம் புரியும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு குழந்தை பிறக்குது. பிறக்கும்போது இந்த அப்பா இந்த அம்மா அது தெரியுமா? தெரியாது. அது ஆனந்தமாக பிறக்கும். சில குழந்தைகளுக்கு மட்டும் அதிசயமாக வந்து கருவிலேயே சில வார்த்தைகள்லாம் கேட்டு மனசில் பதிய வச்சுருக்கோம். அந்த பதிய வச்ச வார்த்தைகளை அது கொஞ்சம் தூரம் தெரிய ஆரம்பிச்சிருக்கோம், தேடும். தேடி என்ன பண்ணோம், இவங்க யார், இவங்க தான் நம்ம வந்து பார்த்தார்களா அப்படின்னு சொல்லி பார்க்க தொடங்கும். அதில் அம்மா வந்து அம்மா அம்மான்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து எல்லாத்தையும் சுற்றி சுற்றி காமிப்பாங்க. இது வந்து அப்பாப்பா, இது ஒரு மாமாப்பா, இது ஒரு அத்தைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி காமிப்பாங்க. இல்லை அப்பா வந்து என்ன பண்ணுவார், இவங்க அம்மான்னு சொல்லுவார், இப்படி சுற்றி காமிப்பாங்க. இதில் மெயினாக வந்து அம்மாவுக்கு தான் அதிகமான ரோலே இங்கே. ஏன் அப்படின்னா அம்மாவுக்கு தான் ஒவ்வொரு குழந்தையும் வந்து பால் குடித்து வளர்ந்து வரும். அப்போ பற்றே இல்லாமல் பிறக்குது. அப்பா அம்மா பற்று கூட இல்லாமல் பிறக்கக்கூடிய அந்த குழந்தை தான் என்ன ஆகுதுன்னா, மனிதனாக ஒரு ஆணாகவோ பெண்ணாகவோ வளர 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 ஒவ்வொரு பற்றாக பிடிச்சிக்குது. முதல் அப்பா அம்மாட்டேருந்து பிடிக்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் தனக்கான விஷயம் தன்னுடைய மாமா எல்லாத்தையும் பிடிக்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் வந்து தன் காதலன் தன் காதலி, அதுக்கப்புறம் நண்பர்கள், இப்படி எல்லாத்தையுமே பற்றோடு பிடித்து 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 எல்லா வித கர்மாக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு உருவமாக மாறிடுது. அப்படி மாறும்போது இங்கிருந்து விடுதலை அடையிறதுக்கே முடியல. அப்போ இந்த உறவுகள் எல்லாத்தையும் விட்டுறணுமா? இதெல்லாம் இல்லைன்னா நான் வளர்ந்து வந்திருக்க முடியாது. ஆனால் இந்த உறவுகள்லாம் விட்டுட்டு இறைவனை நோக்கிய பயணத்துக்காக மட்டுமே பிறந்தது தான் பிறப்பு. இறைவனை உணர்வதற்காக தான் மனித பிறப்பு எடுத்துருக்கிறோம் எல்லாருமே. ஆனால் என்ன பண்ண மாட்டோம்னா, அந்த இறைவனை உணர்க்கிற வேலையை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையுமே செய்கிறோம். அதனால தான் பற்று அற்று இரு அப்படின்னு அர்த்தம். அப்போ தன்னை வளர்த்த தாய் தந்தையருக்காக நீங்கள் என்ன பண்ணால் அவங்களுக்கு தேவையான கடமையை செய்வதற்கு நீங்கள் செயல்படலாம். அவங்க வெளியே அதன் மீது அதிகமான பற்றை வைத்துக்கொண்டு செயல்பட்டால் கஷ்டம். இப்போ என் தந்தை வந்து என்னை நல்லபடியாக வளர்த்தாரு, நல்லபடியாக பார்த்துக்கிட்டாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றளவும் கூட அவர் தெய்வத்திட்ட போய் தெய்வமாக மாறிட்டார். தெய்வமாய் மாறினதுக்கப்புறம் கூட இன்னும் என் தந்தையை நினைத்து கொண்டே பயணம் பண்ணிருக்கிறேன். இன்னும் அந்த பற்றை முழுமையாக விடுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரு ஆத்மா உலகை விட்டு போனதுக்கப்புறம் அதை விட்டுணும்பாங்க. அப்போ தான் அந்த ஆத்மா வந்து அடுத்தளவுக்கு எளிமையாக வந்து போகுவாங்க. அதே நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்துக்கு அந்த ஆத்மா பயணிக்கின்ற வரை சில நேரத்தில் என்ன பண்ணுவோம்னா, இங்கே இருக்கவங்கலாம் சுற்றி பார்க்குமாமா, யாரெல்லாம் தன் மீது அன்பு இருக்கிறார்களோ அவரெல்லாம் வந்து அந்த இடத்துல இருக்காங்க விட்டு அப்படி இருக்கக்கூடிய ஆத்மா தொடர்பு வரும்போது கொஞ்ச நாளைக்கு வந்து இருக்கும். மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா கூட பற்றற்று இருப்பதற்கான விஷயத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுனனுக்கு உபதேசமாக கொடுப்பார், கீதா உபதேசமாக. அப்போது நீங்கள் எதையாவது பற்றி கொண்டே இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்கள் ஆத்மாவிற்கு விடுதலை கிடையாது என்பது உண்மை.
அப்போ இந்த மனப்பக்குவத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் காலமாகும். சில பேருக்கு அடிபட்டு வரும், சில பேருக்கு அடிபடாமல் வரும். அடிபடாமல் வருவதே உங்களுக்குரிய வரம். இப்போ எனக்கு அடிபட்டு அடிபட்டு 44 வயசுக்கு அப்புறம் இந்த பற்றுலேருந்து வெளியே வரலாம்னு எனக்கு தோணுது இல்லையா? அதே வந்து நீங்கள் இந்த வீடியோ ஒரு வேளை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா, இப்போ இருந்து நீங்கள் இந்த பற்றுலேருந்து வெளியே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு 44 வருஷம் மிச்சம். யார் எங்கேருந்து பார்க்குறீங்களோ அங்கேருந்து அந்த 44 வருஷங்கள் வந்து மிச்சம். அப்போது உங்கள் கணவன் மீது, மனைவி மீது, குழந்தைகள் மீது, தாய் தந்தை மீது, உற்றார் உறவு மீது, அக்கம் பக்கத்தினர் மீது, நண்பர்கள் மீது, உங்கள் தொழில் மீது, உங்களுடைய வேலைகள் மீது, அதுபோக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்கள் மீதும் பற்று அற்று செயல்படுங்கள். இதுதான் உங்களுக்கு வேண்டுகோள். பற்று அற்று செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. புதிய கர்மா எதையும் நீங்கள் என்ன பண்ண முடியாது, வாங்க முடியவே முடியாது. சரியா? அதனால் நீங்கள் வந்து இப்போது பணம் சம்பாதிக்கணும்னு ஒருத்தர் கேட்டுக்கிறாங்க, என்ன ரூபாய் வேண்டும் சொல்லிட்டு. ஆமாம், பணம் வேணும், பணம் தான் வேணும், பணத்து மேலேயே பற்றாக்கூடாது. இன்றைக்கி ஒருத்தருக்கு நீங்கள் ஒரு மருத்துவராக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு 500 ரூபா இருந்தால் சோறு. அப்போது ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க, உணவுக்கான விஷயத்தை சொல்கிறீங்க, எல்லாமே சொல்கிறீங்க, அவங்களுக்கு தேவையான மருந்துக்கெல்லாம் சொல்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அவர் 500 ரூபா போட்டாருன்னா நீங்கள் அதை விஷயம் பண்ணுவீங்க, நீங்கள் வாழ்ந்துக்குவீங்க. அந்த 500 ரூபா போடுறாரு இல்லையா, அவர் உங்கள்கிட்ட கேட்டுட்டு விஷயத்தை கேட்டு அவர் வாழ்ந்துக்குவார். இது ரெண்டுக்குமே இடையில இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படின்னா, பணம் கொடுக்குறீங்க, வாங்கிக்கிறாங்க, அதுக்கு தேவையான மருந்தை வாங்கிக்கிறாங்க, இல்லை அட்வைஸை வாங்கிக்கிறாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இந்த பற்றில் போய் சிங்க் ஆகி நிற்கக்கூடாதுன்றது தான் விஷயம். அப்போ பற்றுன்னு சொன்னோடனேவும் அந்த பணம் வேணும்னு ஒருத்தர் கேட்டார் இல்லையா என் தம்பி, அவர் என்ன பண்ணுறாரு, பணத்து மேலே பற்று இல்லாமல் சும்மா உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அப்படி சும்மாவே உட்காந்து நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, எல்லாத்தையும் வந்து சன்னியாசியாயிடணும். யார் மாதிரி? பட்டினத்தாரை போல் அனைத்தையும் துறந்து சன்னியாசியாக ஆகணும். அப்படி அனைத்தையும் துறந்து சன்னியாசி ஆகாமல் சம்சாரியாக வாழணும்னா பற்றற்று இருந்து உங்கள் கடமையை செய்ய வேண்டும். அவ்வளோதான் விஷயம். இது இந்த சூட்சமத்தை புரிஞ்சிக்கும் போது தான் தேவையில்லாத விவாதம் வரும். அப்போ நீங்கள் வந்து பணத்துக்கு இல்லாமல் வாழ்வியா, வீடு இல்லாமல் வாழ்வியா, கார் இல்லாமல் வாழ்வியா? காரோடு வாழ்ந்துக்குங்க, ஆனால் கார் மேலேயே பற்றா இருக்காதீங்க. வீடோடு வாழ்ந்துக்குங்க, வீடு மேலேயே பற்றா இருக்காதீங்க. இது எனக்கு புரியலையேப்பா, கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஆனால் என் புரிதலை நான் சொல்கிறேன், உங்களால் தெளிவாக முடியுதான்னு பாருங்கள். ஒரு பெரிய வீடு கட்டிக்கிறீங்க, மிகப்பெரிய பங்களா வீடு கட்டிக்கிறீங்க. அந்த வீடு மேலே உங்களுக்கு தீவிரமான பற்று இல்லாமல் அந்த வீடு நல்லா பராமரிச்சு என்ன பண்ணிக்கிங்க, சந்தோஷமாக வாழுங்க. பற்று வச்சுட்டு இன்னொருத்தர் வீடு வாங்கினாங்கன்னா அதே மாதிரியே வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு என்ன பண்ணாதீங்க, அதிகமான பற்றுக்குள்ளே போகாதீங்க. உங்களுக்கு பெரிய தொழில் நடந்துட்டு இருக்குது, அந்த தொழிலை சிறப்பாக செய்யுங்க. சிறப்பாக சொல்லும்போது அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அண்ணன் நான் சொன்னதை சொல்லிவிடுங்க. என்னன்னு சொல்றதுன்னு சொல்லலையா, சரிங்களா? சிறப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, செயல்படுங்க தொழிலில். அந்த தொழிலை சிறப்பாக செயல்படும் போது அந்த தொழில் மட்டுமே எனக்கு வந்து எல்லாத்தையுமே கொடுக்குன்னு சொல்லிட்டு அது மேலே ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகி கஷ்டப்படக்கூடாது.
நீங்கள் தள்ளி நின்று பார்க்கும்போது அந்த தொழில் இருக்கக்கூடிய நுணுக்கமான விஷயம் உங்களுக்கு நிறைய தெரியும். ரொம்ப உள்ளே போயிட்டீங்கன்னா அந்த தொழிலுக்கு நுணுக்கமான விஷயம் உங்களுக்கு தெரியாது. அதுதான் விஷயம். அதனால அதை தான் பற்றற்று இருந்து செயல்படக்கூடியது. இப்போ அப்பா அம்மா மேலே வந்து பார்த்திங்கன்னா அன்பு வைத்திருப்பது வேறு, பற்று வைத்திருப்பது வேறு. பற்று வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது சின்ன விஷயத்தை ஏதாவது மாற்றி பண்ணால் கூட உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அன்பு வச்சிருந்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு தேவை நீங்கள் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. இந்த அன்புங்கிறது எப்படின்னா எதையும் எதிர்பார்க்காமல் கொடுத்து கொண்டே இருப்பது. அந்த அன்போடு இருப்பது தான் பற்றற்று இருப்பது. உங்கள் குரு உங்களை விரும்பலையா, நீங்கள் குருக்கு தேவையான நன்றி எங்கே இருந்தாலும் முடியுங்க சொல்லிட்டு போயிட்டே இருங்க. உங்கள் சிஷியனை உங்களுக்கு வந்து இது பண்ணலையா, குரு என்ன பண்ணிருங்க, நீங்கள் சிஷியனை கம்முன்னு விட்டுட்டு உங்கள் வேலையை வந்து பார்த்தே இருங்க. அதுக்கு மேலே வந்தாரா, ஏற்றி கூட்டியாக பண்ணுறாரா, ஐயா சாமி நீ என்ன பண்ணிக்கோ, உங்கள் வேலையை பார்த்துக்கோ, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கம்முன்னு ஒதுங்கிருங்க. அவ்வளோதான் பற்று இல்லாமல் இருக்குது. அப்போ பணம் வேணுமா, பணம் சம்பாதிக்கிறதுக்கான வேலையை என்ன பண்ணணும், தேவையான வேலையை எல்லாமே செய்யணும். நல்ல விஷயங்களை செய்வது கர்மா வராமல் பாதுகாக்கும், கெட்ட விஷயங்கள் செய்வது கர்மா வருவதை கொண்டு வரும். பணத்தை மட்டுமே அதிகமாக நீங்கள் வந்து பெற்றுட்டு போயிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆயிரும்னா கண்டிப்பாக வந்து என்ன பண்ணும், அந்த பணத்தை கர்மாவை கொண்டு வந்து சேர்க்கும். தேவைக்காக நீங்கள் பணம் சம்பாதிப்பது வேறு, தேவைக்கு அதிகமாக பணம் சம்பாதிப்பதுங்கிறது வேறு. சில பேரெல்லாம் வந்து கர்மாவை கழிக்கிறதுக்காக பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அன்றாட உணவிற்கு மட்டும் தேவை செஞ்சுட்டு மீதி காசெல்லாம் வச்சுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி வாழக்கூடியவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இயற்கையாகவே குடும்பமே அமைஞ்சிருக்காது, அப்படி இருப்பாங்க. சில பேர் பட்டினத்தார் போல வள்ளலார் போல வந்து குடும்பம் அமைஞ்சு போல விட்டுட்டு புத்தரை போல அந்த குடும்பத்தை விட்டுவிட்டு போவாங்க. அப்படி விட்டுட்டு போகணும் அப்படின்னா விட்டுட்டு போகக்கூடிய தன்மையில் வந்து பார்த்திங்கன்னா பட்டினத்தாரை போலையும் புத்தரை போலையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வள்ளலாரை போல வந்து அந்த ஆண்மகன் பிறந்திருக்கணும். அந்த விட்டுட்டு போகக்கூடிய ஆண்மகனை கொண்டதாக அந்த பெண்மகள் பிறந்திருக்கணும். அப்படி பிறந்திருந்தா மட்டும்தான் திருமணம் ஆனதுக்கப்புறம் விட்டுட்டு வந்து போவாங்க. அருணகிரிநாதரை போல இவங்கெல்லாம் திருமணம் ஆனதுக்கப்புறம் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ அவங்க மனைவிகளுக்கெல்லாம் அந்த கர்மாவோடு தான் அவங்க வந்து வந்திருப்பாங்க. அப்படி கர்மாவோடு வராத எல்லாரும் வலுக்கட்டாயமாக விட்டுட்டு போகக்கூடிய வேலை செஞ்சாங்க அப்படின்னா பிரச்சனை. சரியா? அப்போது விட்டுட்டு போனதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டினத்தாராக இருக்கட்டும், வள்ளலாராக இருக்கட்டும், அருணகிரிநாதராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் யார் இவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா துன்பப்பட தான் செஞ்சாங்க. துன்பப்படாமல் இருந்ததே கிடையாது. அப்போ உள்ளேயே இருந்தாலும் துன்பம், வெளியே போனாலும் துன்பம். அப்போ இந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டு பயணம் பண்ணக்கூடிய வேலையை யார் எந்த கர்மாவை பெற்று வந்தார்களோ அதை பொறுத்தே செயல்பட தொடங்கும். அப்போது அந்த காளிராஜான்னு இருக்கார் இல்லையா, எப்பயுமே பணம் சம்பாதிக்கணும்னு ஒரு தேவை இருக்குன்னு சொல்லி கேட்டார் இல்லையா? அப்போது பணம் சம்பாதிப்பது என்பது கட்டாயமாக உங்களுக்கு தேவையான விஷயம். அந்த பணம் சம்பாதிக்கிறது எதுக்காகனா இப்போ இருக்கிற சமுதாயத்தில் நீங்கள் புற வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கு உங்களுக்கு தேவை. ஆனால் பணத்தின் மீது மட்டுமே பற்று வச்சிங்கன்னா பணம் வரலைன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ பணம் சம்பாதிக்கிறதுக்கான விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணணும், இதெல்லாம் வந்து செஞ்சால் நீங்கள் எப்படி திறமை வளர்த்துக்கிட்டீங்கன்னா படிப்பு மூலமாகவோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு மூலமாகவோ இல்லை அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய சேவை மூலமாகவோ நீங்கள் வந்து எவ்வளோ தூரத்துக்கு உங்களை வளர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நன்மையான விஷயத்தில் பணம் வந்து கிடைக்க தொடங்கும். அந்த பணத்தை பெற்றுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை சீரமைச்சு முடிச்சதுக்கப்புறம் யோகிலிருந்து சித்தர்லேருந்து எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, நண்பன் டாக்டர் ராஜேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் குரு அவர், என் நண்பர், யோகி அவர், சரிங்களா? அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ இறப்பதற்கு முன்பு உனக்கான சொத்து அப்படிங்கிறது எதுவும் இல்லாமல் என்ன பண்ணிடணும், கொடுத்துடணும், கொடுத்து முடிச்சிடணும். முடிஞ்ச அளவுக்கு உன் பேரில் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கணும். இது மொத்தமாகவே இல்லாமல் பார்த்துக்கிட்டா பெஸ்ட்டு. ஒருவேளை உனக்கு தெரியாமல் இருந்தது அப்படின்னா அது பொறுப்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும், உன் பேரில் எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா எதுவுமே கொண்டு வராமல் பிறந்தாய். அப்போது போவதற்கு முன்னாடியே எல்லாத்தையுமே எழுதி கொடுத்துட்டு கம்முன்னு உட்காந்துணுங்கிறார். இறந்த பிறகு எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருந்தா கூட, அப்படி உயிர் எழுதி வச்சிருந்தா கூட என்னதான் நம்ம அதுவே ஒரு கர்மாவாகும். அப்போ உன்னுடைய பேர் எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கிற அளவுக்கு பார்த்துக்கணும். அதனால தான் யோகிஸ்டர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, தனக்குன்னு எதையுமே வச்சுக்க மாட்டாங்க, தான் பேரில் எதையும் வாங்கிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவான், சரிங்களா? அப்பேற்பட்ட ஆள். அந்த மாதிரி வாழ்வது இப்படி பணத்து மேலே பற்று வைக்காமல் எதுவுமே பற்று வைக்காமல் வாழ்றதுங்கிறது வந்து ஒரு மகா யோகியோட சிந்தனை. மகா யோகியை வாழும்போது அந்த மாதிரி சிந்தனை வந்து ஒரு ஆனந்தமாக இருக்கும். நண்பன் கூட சேர்ந்து சுத்தும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோக்காருக்காக இருந்தாலும் காருக்காக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் காசு எடுத்து அப்படியே அள்ளி கொடுப்பாப்புல. சில 150 ரூபா கொடுக்குற இடத்துல 200 ரூபா கொடுத்துருவான். டேய் நண்பா, இது 150 ரூபா கொடுத்தா போதுட்டா அப்படின்னா. ஏன் 50 ரூபா சேர்த்து கொடுத்தா என்ன இருப்போது, ஆட்டோக்காரன் போய் வாழ்ட்டுமே, நீ மட்டுமே வாழுமா, அவன் வாழ வேண்டாமா அப்படிங்கிறப்பாரு. அவனும் வாழ்ட்டுமே, அவனும் வீடு வாசல் வாங்கி நல்லா இருக்கட்டுமே அப்படிம்பாரு. செம்மையாக இருக்கும். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி போட்டு நான் என்ன நினச்சேன், நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அப்படி பின்பற்ற ஆரம்பித்தேன். ஏதாவது முடிஞ்சதுன்னா ஒரு டிப்ஸ் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கையில் காசு இருந்தால் கொடுத்துருவேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து குறைக்க பார்ப்பேன். 10 ரூபா குறைச்சா அது பெருமையாக நினைப்பேன். இப்போ அப்படி கிடையாது. 10 ரூபா இருக்குதா, 5 ரூபா சேர்த்து கேட்குறாங்களா, கையில் காசு இருந்தால் அதை வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுது. இந்த பழக்கத்தை வந்து அவர் வந்து கற்றுக்கிட்டு இருந்தான். இருந்தால் கொடு, இல்லாவிட்டால் விடு, அதை பற்றி கவலைப்படாத, சரியா? நீ யார்ட்டையாவது கேட்கணுமா, அந்த தேவை இருக்குது அவனுடைய இது, இந்த அளவுக்கு வந்து ஃபீஸ் இவ்வளோ அப்படின்னு கேட்கணுமா, அது அவனுடைய கர்மா, அவன் போட்டு தான் ஆகணும். அவன் போடலையா அது அவன் கர்மா, அது நீ செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் வினையை வந்து அவன் தான் தூக்கணும். நீ அதை விட்டுட்டு அவன் கஷ்டப்படுறான்னு சொல்லி போட்டு அவனுடைய கர்மாவுக்கு நீ பற்று வச்சு அவன் கஷ்டப்படுறாங்கிற பற்று மேலே பற்று வச்சு தூக்கணும் அப்படின்னா அந்த கர்மா ஒன்றை பற்றிக்குமா? இதுதான் விஷயம். இந்த உலகத்தில் நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஆட்களாக மாற வேண்டும் என்றால் உங்களுக்கு அவ்வளவு செல்வத்தை இறைவன் கொடுத்துருக்கணும். அப்படி கொடுக்கும்போது நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஆளாக மாறுறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. உங்ககிட்ட கொடுத்தது கொடுக்குறீங்க, வேலை முடிஞ்சிச்சு. உங்களுக்கே சோத்து கலவாக தான் கொடுத்துருக்குறான் அப்படின்னா நீங்கள் மட்டும் என்ன பண்ணணும், அதை நல்லபடியாக சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அதுக்கு போக மீதி இருந்ததுன்னா என்ன பண்ணலாம், நீங்கள் கொடுக்கணும். அதுதான் தனக்கு மிஞ்சினால் தானமும் தர்மமும் சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து தனக்கு மிஞ்சினால் தானம் தர்மம் அப்படிங்கும்போது தான் வயிற்றுக்கு சாப்பிட்டு தான் வாழ்கிற வாழ்க்கையை சாப்பிட்டு கொடுத்தா போதும். தனக்கு மிஞ்சினால் தான தர்மம் போது 2000 கோடி, 3000 கோடி, 10,000 கோடி, 1,00,000 கோடி சம்பாதிச்சு எனக்கு தனக்கு மிஞ்சலை, அதை நான் தான தர்மம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துக்கு நான் வரல. நான் சொல்கிறது அன்றாட செலவிற்கு வந்து உங்கள்கிட்ட 1000 ரூபா தான் இருக்குது அப்படின்னா அந்த 1000 ரூபா உங்கள் செலவுக்கே கரெக்டாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் தர்மம் செய்யாமல் இருந்தாலும் உங்களுக்கு பாவம் வராது.
இதுக்கு பேர் பற்று கிடையாது, சரிங்களா? அதுலேயும் நீங்கள் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டு செஞ்சீங்கன்னா கொஞ்சோண்டு கர்மாவை நீங்கள் அப்படியே கஷ்டப்பட ஆரம்பிச்சிடுறீங்க. வாங்கிக்கிட்டு தான் நீங்கள் உங்கள் காசை வந்து கொடுக்குறீங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆயிரும்? அந்த காசை வாங்கி தான் அவங்க பண்ணுவாங்க. அப்போது தானமும் தர்மமும் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வல்லமை வந்துருக்கணும். அதுதான் என் நண்பர் டாக்டர் ராஜேஷ் ரொம்ப சொல்லுவார், உங்ககிட்ட ஒரு சக்தி வருது அப்படின்னா ஊற்று கிளம்பி வரும்போது ஊற்று நிறைஞ்சு வழியிறப்போ அந்த வழியிலிருந்து கொடுக்கணும்ப்பா. அப்படி இல்லாமல் ஊற்று வர வர மோந்து குடிச்சிங்கன்னா உங்கள்கிட்ட சக்தி இல்லாமல் போயிடும். நீ எத்தனை தடவை செய்ய முடியும்? ஊற்று வற்றி போச்சுன்னா நீ அதை மாதிரி ஊற்று எடுக்கிறதுக்கு நீ பயங்கரமாக பாடா பண்ணணும். நான் எல்லாம் நல்லா இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கட்டும் சொல்லி போட்டு இருக்கும்போதெல்லாம் கொடுத்து வர்றதுக்கு முன்னாடியே கொடுத்ததுனால இப்போ நான் ஓட்டாண்டியே போய் உட்காந்த மாதிரி ஆகிப்போச்சு. அந்த கர்மாவை அனுபவிக்கும் போது தான் தெரியுது, ஆமாம் இது எவ்வளோ பெரிய விஷயம், உண்மைதான். வாழும்போது மட்டுமே தெரியும் அந்த கஷ்டகாலம், சரிங்களா? அதனால் அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு பற்றற்று இருங்கள். பற்றற்று இருந்தாலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். வாழ்த்துக்கள், நன்றி. இது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கள் பண்ணுங்கள். மீண்டும் பதிவாக சந்திப்போம். தந்தையே நம்ம குருவே நம.